நம்ம நாட்டுல அடிமைத்தனம் மாறி பெண்கள் படிச்சு பல துறைகள்ல சாதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா இந்த சூழலை தான் பெண் குழந்தை பெற்ற ஒரே காரணத்துக்காக தன்னுடைய சொந்த மனைவியவே கொலை செஞ்சு தற்கொலைன்னு மூடி மறைக்க முயற்சித்திருக்காரு ஒரு கணவர். உத்தரப்பிரதேசத்தை உலுக்கிய அந்த கொடூர கொலை சம்பவத்தின் பின்னணி என்ன? வாங்க இந்த தொகுப்புல முழுசா பார்க்கலாம். Uttar Pradesh மாநிலம் ஜான்சி நகர் பகுதியை சேர்ந்தவர் சந்தீப் மந்தோலியா. இவருக்கு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திருமணம் செய்து வைக்கிறதுக்காக வீட்டுல பெண் பார்க்கிறாங்க. அப்போதான் சோனாலி என்ற பெண்ணுக்கோ இவருக்கோ திருமணம் வந்து பேசி முடிக்கிறாங்க. திருமணத்துக்கு முன்னாடி சந்தீப்போட வீட்டுல ஒரு கண்டிஷன் வைக்கிறாங்க. அதாவது தன்னுடைய மகனுக்கு இருபது லட்சம் ரூபாய் வந்து வரதட்சணை கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோனாலி வீட்லயும் திருமணத்து அன்னைக்கே வந்து இருபது லட்சம் ரூபாய் வந்து கொடுக்கறாங்க. இவங்க ரெண்டு பேரோட திருமணமும் நல்லபடியா நடந்து முடியுது. ஆனா திருமணத்துக்கு அப்புறம் சோனாலி சந்தோஷமா இல்ல. சந்தீப் வந்து தன்னுடைய மனைவியை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே வராரு. அது மட்டும் இல்லாம அடுத்து மேற்கொண்டு வரதட்சணைக்காக பணமும் காரும் வந்து வாங்கி தர சொல்லி தொடர்ந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இப்படி நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் சோனாலி வாழ்ந்துகிட்டு வராங்க. இந்த சூழலை தான் சோனாலி வந்து பிரெக்னென்ட் ஆகுறாங்க. ஆனா சந்தீப் சொல்றாரு, எனக்கு ஆண் குழந்தையை தான் நீ பெற்று தரணும், எனக்கு பொன் குழந்தையே வேண்டாம் அப்படின்னு இதை ஒரு பிரச்சனையா மறுபடியும் தன்னுடைய மனைவியை போட்டு அடிக்கிறாரு, துன்புறுத்துறாரு. அப்படியே வந்து மாதங்களும் கடந்து போகுது. சோனாலி வந்து அதே வருஷத்துல வந்து ஒரு அழகான பெண் குழந்தையை வந்து பெற்றெடுக்கிறாங்க. ஆனா மருத்துவமனைக்கு வந்து தன்னுடைய குழந்தையும் மனைவியும் பார்க்க வேண்டிய சந்தீப் ஃபேமிலியோட வந்து சோனாலி கிட்ட சண்டை போடுறாரு. இந்த மாதிரி எனக்கு ஆண் குழந்தை தானே கேட்டேன், ஏன் பெண் குழந்தைய வந்து நீ பெற்று கொடுத்த அப்படிங்கிற மாதிரி மருத்துவமனையில வச்சு தன்னோட மனைவியும் அடிக்கவும் செய்கிறாரு. கடைசியில வீட்டுக்கு கூட்டிட்டு போகாம ஹாஸ்பிட்டலே விட்டுட்டு போயிடுறாங்க. ஆனா சோனாலியோட அப்பா தன்னுடைய குழந்தையும் தன்னுடைய பேத்தியும் வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுறாரு. நாட்கள் செல்லுது. ஆனா சந்தீப்போட வீட்டுல மறுபடியும் வரதட்சணை கேட்டு கார் வாங்கி கொடுக்கணும்னு சோனாலியை வந்து டார்ச்சர் பண்றாங்க. இந்த சூழலை தான் சோனாலியோட அப்பா ஜான்சி நகர் பகுதியில இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல புகார் கொடுக்கிறாரு. தன்னுடைய மகளை வந்து வரதட்சணை கொடுமை பண்றாங்க, அது மட்டும் இல்லாம பெண் குழந்தை பெற்றதுக்காக தன்னுடைய மகள் கிட்ட கூடுதலா வரதட்சணையும் கேட்கறாங்க அப்படின்னு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கறாங்க. காவல்துறையினர் ரெண்டு தரப்பு குடும்பத்தையும் அழைச்சு கட்ட பஞ்சாயத்தை பேசுறாங்க. கடைசியில சோனாலியை தன்னுடைய கணவர் சந்தீப்போடவே அனுப்பி வைக்கிறாங்க. கணவர் வீட்டுக்கு வாழ போன சோனாலிக்கு மறுபடியும் தன்னுடைய வாழ்க்கையை வந்து நரகமா மாறி போகுது. கணவர் சந்தீப் வந்து தொடர்ந்து அடிச்சு துன்புறுத்திக்கிட்டே வராரு. அது மட்டும் இல்லாம பெண் குழந்தை பெற்ற காரணத்தினாலையும் கூடுதலா வரதட்சணையும் கேட்டு தொடர்ந்து சோனாலியை வந்து மனசளவுல ரொம்பவே காயப்படுத்துறாரு. என்னதான் தன்னுடைய கணவர் அடிச்சு கொடுமைப்படுத்தினாலும் சோனாலி எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு தன்னுடைய குழந்தைக்காக வாழ ஆரம்பிச்சாங்க. இப்படியே நான்கு வருடங்கள் கடந்துருச்சு. சோனாலியோட குழந்தையும் வளர ஆரம்பிச்சாங்க.
இந்த நிலையில தான் கடந்த பதினைந்தாம் தேதி சோனாலியோட தந்தைக்கு சந்தீப் வந்து கால் பண்றாரு. அதாவது உங்களுடைய மகளுக்கு கடுமையான வந்து வயிறு வலியும் உங்களுடைய மகளுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால உடனடியா வந்து பாருங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. ஃபர்ஸ்ட் கால் முடிஞ்ச கொஞ்ச நேரத்திலேயே சோனாலியோட தந்தைக்கு மறுபடியும் ஒரு ஃபோன் கால் வருது. அதுவும் சந்தீப் கிட்ட இருந்து தான் வருது. சந்தீப் சொல்றாரு, உங்க பொண்ணுக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லை, இந்த ஹெல்த் இஷ்யூஸ்னால அவங்க ஒரு ஸ்டேஜில் டிப்ரெஸ் ஆகி தூக்கு போட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. தன்னுடைய மகள் தூக்கு போட்டு இறந்த கேள்விப்பட்ட உடனே பதறி போய் சோனாலியோட தந்தை வந்து தன்னுடைய மருமகன் வீட்டுக்கு போய் பார்க்குறாரு. பார்க்கும்போது தன்னுடைய மகள் வந்து தூக்குல சடலமா இருக்காங்க. அதே நேரத்துல அவங்க உடம்புல நிறைய காயங்களும் இருக்கு. தன்னுடைய மகள் சூசைட் பண்ணிக்கிட்டதை அவரால் நம்ப முடியல. அதனால காவல் நிலையத்துல புகார் கொடுக்குறாரு. சந்தேகம் அடைந்த போலீசார் சோனாலியோட உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்புறாங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன்ல தான் சோனாலியோட உடம்புல நிறைய காயங்கள் இருக்கிறது தெரிய வந்திருக்கு. இதனால சோனாலியோட கணவர் வீட்டு சைட்ல வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. அந்த இன்வெஸ்டிகேஷனை தான் சோனாலியோட நாலு வயது மகள் கையில ஒரு பேப்பர் வச்சிருக்கிறத போலீசார் வந்து பாக்குறாங்க. அந்த பேப்பரை வாங்கி பார்க்கும்போது ஒரு பெண் உருவமும் அவங்க கழுத்துல வந்து கயிறு இருக்கிறதும் பக்கத்துல ஒரு ஆணுடைய படமும் அந்த குழந்தை வந்து வரைஞ்சு வச்சிருக்கிறது போலீசாருக்கு சந்தேகத்தை கிளப்பி இருக்கு. உடனே அந்த குழந்தைய வச்சு தனியா கூட்டிட்டு போய் இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்காங்க. அந்த விசாரணையில தான் அந்த பெண் குழந்தை சொன்ன வாக்குமூலம் காவல்துறையை அதிர வச்சிருக்கு. சம்பவத்தன்னைக்கும் சந்தீப் தன்னுடைய மனைவியை வந்து ரொம்பவே துன்புறுத்தி இருக்காரு. அந்த வாக்குவாதத்துல ஒரு பெரிய கல்லை எடுத்து சோனாலி தலையில வந்து அடிச்சிருக்காரு. இந்த தாக்குதல்ல தலையில பலத்த காயமடைந்த சோனாலி ரத்த வெள்ளத்துல சம்பவ இடத்துல இறந்து போயிருக்காங்க. போலீஸ் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக சந்தீப் தன்னுடைய மனைவியோட உடலை தூக்குல போட்ட மாதிரி ஒரு செட் பண்ணி டிராமா கிரியேட் பண்ணியிருக்காரு. ஆனா இது எல்லாமே கண்ணு முன்னாடி பார்த்த அந்த பெண் குழந்தை தன்னுடைய தாய்க்கு நடந்த அநீதியை வந்து வெளிப்படுத்தணுங்கிறதுக்காக அது ஒரு டிராயிங்கா வந்து வரைஞ்சிருக்கு. குழந்தை கொடுத்த வாக்குமூலத்தையும் ஆதாரத்தையும் மீட்ட போலீசார் இப்ப சந்தீப்பை வந்து கைது பண்ணி விசாரணை மேற்கொண்டு வராங்க. பெண் விடுதலை, பெண் சுதந்திரம்னு நாம போல்டா பேசிட்டு இருக்க இந்த சூழல் தான் பெண் குழந்தை பெற்ற ஒரே காரணத்துக்காக தன்னுடைய சொந்த மனைவியவே ஒருத்தர் கொலை செய்திருப்பது இந்திய அளவுல பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு.